வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நண்பர்கள் வந்து தொடர்ந்து உண்ணாவிரதத்தில் இருக்கின்ற ஒரு நிலையில் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே பலமுறை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து தற்போதும் தொடர்ந்து அவர்களுடைய கோரிக்கையை ஆதரவளித்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதில் என்ன முக்கியமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசாணை எண் 149 ரத்து செய்திட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் நியமனம் செய்வதற்கான ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு கடந்த 9 ஆண்டு காலமாக பணி நியமனம் என்பது வழங்கப்படவில்லை. 2012ஆம் ஆண்டில் முதன் முதலில் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே பணி நியமனங்கள் வழங்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன முக்கியமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆசிரியர் நியமனம் வந்து முன்னுரிமை, வேலைவாய்ப்பக முன்னுரிமையை பின்பற்றாமல் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றதையும் கணக்கில் கொள்ளாமல் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஆசிரியர் நியமனத்திற்கான மீண்டும் ஒரு நியமன தேர்வை எழுத வேண்டும் என அரசாணை 149 வெளியிடப்பட்டது. இது மிகப்பெரிய அநீதி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே தான் குறிப்பாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. முன்னாள் முதல்வர் முன்னாள் திமுக தலைவருமான கருணாநிதி அவர்கள் சுட்டிக்காட்டியபடி வேலைவாய்ப்பக முன்னுரிமைப்படி பணி நியமனம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கலைஞர் கொண்டு வந்த வேலைவாய்ப்பக முன்னுரிமைப்படி ஆசிரியர் நியமனம் என்ற நடைமுறை தமிழ்நாட்டில் தொடர வேண்டும் எனவும் வலியுறுத்தியது. சரிங்களா? இதுதான் இவங்க சொல்லியிருக்கக்கூடிய தகவல். டிபிஐ வளாகத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நலச்சங்க வாழ்வாதார கோரிக்கையை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அவர்கள் வெளியிட்ட செய்தி அறிக்கை. சரிங்களா? தொடர்ந்து என்ன நடக்குது, நடப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.